எல்லாருக்கும் வணக்கம். ஆங்கர் கூட ரொம்ப ஃபாஸ்டா பேசிட்டு போறாரு. டிஎஸ்கே எல்லாம் மைக்கு கொடுத்து ரெண்டு நிமிஷத்துல முடிச்சதா சரித்திரமே கிடையாது. என்னம்மா வில்லன் ஆனதும் பேட்டர்னை மாத்திட்டியா? ஸோ இந்த ஈவினிங் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங். ஏன்னா ஒரு அழகான படம், அது எப்படி ரீச் ஆயிருக்குமோ அந்த மாதிரி ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மண் சார் பேசும்போது சொன்னாரு, ரெண்டு மூணு ஜானர்ஸ் கொண்டு வர்றது ரொம்ப யோசிச்சு அது கரெக்டா மர்ஜ் பண்ண வேண்டியிருந்ததுன்னு. அஃப்கோர்ஸ் யா, ஃபேமிலி இருக்கு, ட்ராமா இருக்கு, அண்ட் சோஷியல் இஷ்யூஸ் பத்தி இந்த படத்துல இந்த படத்துல வருது. And of course sports, cricket அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஃபேவரட், அதையும் ஒரு ஜானரா வச்சிருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோடைய தீம் அப்படின்னு கேட்டா அது லவ் அண்ட் ரொமான்ஸ் தான். Because அந்த பியூட்டிஃபுல்லா இந்த லவ் அண்ட் ரொமான்ஸ் டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு தமிழ். ஹீரோ ஹீரோயினுக்குள்ள இருக்கிற அந்த லவ் அண்ட் ரொமான்ஸ் ஜென்ரலா பார்த்தா ஹீரோ ஹீரோயின் மட்டும் தான் ரொமான்ஸ் இருக்கும் படத்துல. ஆனா இங்க வந்து ஹீரோயினுடைய அம்மா அப்பா அவங்களுக்கும் பயங்கரமான romance, and it's so cute and interesting. ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் அப்படின்றது ரொம்ப சில படங்கள்ல தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா சின்ன பசங்க எல்லாம் படம் பார்க்கும்போது அந்த ரொமான்ஸோட கனெக்ட் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் எங்க போய் கனெக்ட் பண்றது? இந்த படம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வா இருந்ததா, சோ பியூட்டிஃபுல், ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் இவ்வளவு அழகா காட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு. Thanks for that Tamil. And romance not only in relationships, இதுல வந்து அந்த ஸ்போர்ட் அப்படின்றதுலயும் அவங்களுடைய லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சது. ஒரு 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 ஸ்போர்ட்டை வந்து அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய நிறைய பேர், அதுல குறிப்பா ரெண்டு பேர், நம்ம ஹீரோ அண்ட் தினேஷ் சார், அவங்களுடைய ஸ்டோரியா தான் இது நான் பார்த்தேன். It's so beautiful. நீங்க ஒரு ஸ்போர்ட்டை அந்த அளவுக்கு நேசிக்கும் போது அதுல ஒரு ஒரு காதல், ஒரு ரொமான்ஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், அன்பு, ஒரு வேலிடேஷன், ஒரு அங்கீகாரம், இது எல்லாமே இந்த ஸ்போர்ட் மூலமாவும் இந்த கேரக்டர்ஸ்க்கு கிடைச்சது. அதனாலதான் அந்த மாற்றங்களும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு ரெசனேட் ஆச்சு. அந்த படம் பார்க்கும்போது அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. It was a full fledged love and romance film between people, மக்களுக்கு மத்தியிலையும் அண்ட் ஸ்போர்ட்ஸ்க்கு மத்தியிலையும் அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் தமிழ் ஃபர்ஸ்ட் படத்துலயே செஞ்சுரி அடிச்சிட்டீங்க, செம்ம இது நிஜமாவே. அண்ட் நம்ம ஆர்ட் டைரக்டர் சொன்ன மாதிரி தமிழ் வந்து ஏற்கனவே ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாரா, அதுல வந்து ஒரு வார்த்தை கூட நம்மளை மாத்த விட மாட்டாரு. இதுதான். அண்ட் மதன் சொன்ன மாதிரி ரியாக்ஷனும் இருக்காது. நம்ம சொல்லிட்டே இருப்போம், இது போட்டுக்கலாமா தமிழ், இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, எல்லாத்துக்கும் அப்படியே பார்த்துட்டே இருப்போம். அப்புறம் அதுல இருக்கிறது ஒரு தடவை பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு கடைசியில படத்துல அதான் வரும். ஆனா படம் பார்க்கும் போது எனக்கும் ஃபீல் ஆச்சு, ஓ இந்த இடத்துல இது மட்டும்தான் தேவை, இதுதான் கரெக்டா இருக்கு, இதுக்கு மேல ஒரு எக்ஸ்பிரஷனோ இல்ல ஒரு வார்த்தையோ வந்து இந்த மூடை வந்து கெடுத்திருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். ஸோ எங்களெல்லாம் அடக்கி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த டிஎஸ்கே பாலசரவணன் எல்லாம் எப்படி அடக்குனீங்கன்னு தெரியல எனக்கு, ரொம்ப கஷ்டமான நபர்கள் தான் அவங்க. அண்ட் எடிட்டிங் நிறைய வந்து சீன்ஸ்ல அவருக்கு ஈஸியா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எடிட்டிங் அந்த ஸ்போர்ட்ஸ் பார்ட்ல தான் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா டைரக்டரே எடிட் பண்ணி தான் ஷூட்டே பண்ணாரு அப்படிதான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. But it was a wonderful experience. And இந்த மாதிரி ஒரு அழகான திரைப்படம், லவ் அண்ட் ரொமான்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம், ஸ்போர்ட்ஸோட கலந்து சொல்லக்கூடிய திரைப்படம். அண்ட் கிளைமேக்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை தமிழ். எனக்கு ஃபுல் கதைலாம் நீங்க சொல்ல, அம்மா கேரக்டர் தானே உங்களுக்கு எதுக்கு ஃபுல் கதை அப்படின்னு சொல்லவே இல்லை தமிழ்ல. படம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்வா இருந்தது. அந்த ஃபினிஷிங் ஆஃப் the film ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இருந்தது. அண்ட் மியூசிக் ஷான் பின்னிட்டாரு. ஸோ இது it's not just an entertaining film, it's got எல்லாமே இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்த்து போவீங்களோ அது எல்லாமே இந்த படத்துல உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் பிரஸ் அண்ட் மீடியா ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. You love the film, அது எனக்கு நல்லா தெரியுது உங்களுடைய ஃபீட்பேக்ல இருந்து. Thanks so much for that. Thanks Prince Pictures, company ஆர்டிஸ்டா இருந்துட்டு இருக்கேன், எல்லா படங்களையும் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு நன்றி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹரிஷ், என்னுடைய மகன் பின்னி இருக்காரு இந்த படத்துல. And to give that much space, மற்ற ஆர்டிஸ்டுக்கும் அந்த அளவுக்கு நீங்க ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க, that is really commendable. Yeah, <laughs> thanks so much. Thanks. எது நிறைய அம்மாக்கள் வந்து ரெசனேட் பண்றாங்க. அந்த அந்த பிபி ஏகுற சீன் எல்லாம் வந்து நிறைய அம்மாக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க, ஐயோ எனக்கும் இப்படியே தான் இருக்கு என் பையனை நினைக்கும் போது அப்படின்ட்டு. அண்ட் ஆமா, ஏ பைத்தியம், அது உங்க அண்ணன் இல்லடா, உங்க மாமனாரு. Thank you so much.